திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக காயல்பட்டினம், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் மழையானது பதிவாகியிருக்கிறது. இந்த சூழலில் தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு, அகரம், வல்லநாடு உள்ளிட்ட பகுதிகளில் தாமிரபரணி ஆறு மற்றும் இந்த நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி வசவபுரம், முறப்பநாடு இந்த பகுதியை பொறுத்தவரையில் மருதூர் மேலக்கால் இருந்து தாமிரபரணி ஆற்று வெள்ள நீரானது அந்த பகுதி கிராமம் முழுவதுமாக வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கானோர் அந்த முறப்பநாடு கிராமத்திலும் வசவபுரம் மற்றும் அந்த பகுதி சுற்றுப்பகுதியில் உள்ள கிராமத்தில் வந்து பொதுமக்கள் உள்ளே சிக்கியிருப்பதாகவும் அவர்களை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தார்கள். இன்று மாலை கூட நாம் தூத்துக்குடி திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் வசவபுரம் பகுதியில் அந்த வெள்ள நீர் நான்கு வழிச்சாலையில் செல்வதன் காரணமாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருந்தது. காவல்துறை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த செய்தியை கூட பதிவிட்டிருந்தோம். அந்த பகுதி மக்களை மீட்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தற்பொழுது இந்திய ராணுவத்தினர் அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சிறிது நேரத்துக்கு முன்பாகத்தான், கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடத்துக்கு முன்பாகத்தான் அங்கு இந்திய ராணுவத்தினர் வருகை தந்து முதற்கட்டமாக முறப்பு நாட்டிலிருந்து ஒரு சிலரை மட்டும் மீட்கப்பட்டு வசவபுரத்தில் உள்ள நிவாரண முகாமில் தற்பொழுது தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பல நூற்றுக்கணக்கானோர் அந்த முறப்பநாடு பகுதியில் உள்ளே சிக்கியிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த இரவு இருட்டு கொஞ்சம் இருட்டியதன் காரணமாகவும் மின்சாரம் அங்கு துண்டிக்கப்பட்டதன் காரணமாகவும் மீட்பு பணியில் சற்று தொய்வு ஏற்பட்டிருந்தாலும் அந்த மீண்டும் உள்ளே சிக்கியிருக்கக்கூடியவர்களை மீட்கக்கூடிய பணியில் தொடர்ச்சி தொடர்ந்து இந்திய ராணுவம் முயற்சி செய்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி அங்கு டென்ட் அமைத்து அங்கேயே தங்கியிருந்து நாளை காலை அதிகாலை முதலே தொடர்ந்து மீட்பு பணி ஈடுபடுவதற்காகவும் இந்திய ராணுவத்தினர் திட்டமிட்டுள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. முதற்கட்டமாக ஒரு பதினைந்து பேரை மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வந்திருக்கிறது.
முறப்பநாடு பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய மக்களை தொடர்ந்து மீட்கும் பணியில் இந்திய ராணுவம் ஈடுபட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார்.